வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இன்றைக்கி blood line செக்மெண்ட்டில் என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம தமிழில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. solo skiova வந்த உடனே ரசிகர்களை பார்த்து நீங்கள் எல்லாருமே என்னை எக்னாலேஜ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் ஃபேன்ஸ் எல்லாருமே வழக்கம் போல் அவரை பார்த்து பூ தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ solo skiova சொல்கிறாரு, ஜான்வரி ஆறாம் தேதி நானும் ரோமன் ரெயின்ஸும் மோத போகிறோம். நெட்ஃப்ளிக்ஸில் டெபியூட் மேட்சாக இந்த மேட்ச் நடக்குது. கண்டிப்பாக இதில் வெற்றி அப்படிங்கிறது எனக்கு தான் வரும். ஏன்னா Roman Reigns வெற்றி பெறது இங்கே இருக்க யாருக்குமே பிடிக்கல. ஒரு சிலர் மட்டும்தான் ரோமனுக்கு நீங்கள் எக்னாலேஜ் பண்ணுறீங்க, மற்றபடி எல்லாருமே எனக்கு தான் எக்னாலேஜ் பண்ணுறீங்க. உண்மையான ட்ரைபல் சீஃப் யாருங்கிறத இந்த வருஷம் ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்களே. நான் உங்களுக்கு சிறந்த ட்ரைபல் சீஃபாக வாரம் வாரம் வந்து உங்கள் எல்லாரையுமே நல்வழிப்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். இப்படிப்பட்ட ட்ரைபல் சீஃப் அடுத்த வருடமும் தொடருவேன். ஏன் வாழ்க்கை முழுக்க உங்களுக்கு ட்ரைபல் சீஃபாக நான் இருப்பேன். ஆனால் ரோமன் ரெயின்ஸால் இருக்க முடியாது. ஏன்னா Roman Reigns என்கிட்ட தோக்க தான் போகிறான். Roman Reigns debut to Raw மேட்ச்சில் ஒரு விஷயம் என்கிட்ட சொல்லியிருக்கிறான். என்னென்னா, நீ ஒண்டிக்கு ஒண்டி வா அப்படின்னு சொல்லியிருக்கிறான். சரி, நான் ஒண்டி கொண்டி வரேன்ப்பா, என்னுடைய blood line வந்து அந்த மேட்சோட இடையில வரமாட்டாங்க. அதே மாதிரி நீயும் ப்ராமிஸ் பண்ணணும், உன்னுடைய பிளட் லைனும் யாருமே வரக்கூடாது. ஓஜி பிளட்டில் இருக்கிற ஒருத்தர் கூட அந்த மேட்ச்சில் வரக்கூடாது. ரெண்டு பேரும் ஒண்டிக்கு ஒண்டி சிங்கிள்ஸாக சண்டை போட்டுக்கலாம். அப்போ ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஊ ஊன்னு ஊழ போட்டுட்ருக்காங்க. கடுப்பான solo skiova நான் தான் பேசிகிட்டு இருக்கேன்ல உங்கள் ட்ரைபல் சீஃப், நீங்கள் எதுக்கு இப்படி டிசிப்ளின் இல்லாமல் கத்திட்டு கிடக்கிறீங்க? எல்லாருமே வாய மூடுங்க, நான் சொல்கிறத ஃபஸ்ட்டு கேளுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மேட்ச்சில் ஏன் டீமும் ரோமன் ரெயின்ஸோட டீமும் வராது, எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே தனியாக சண்டை நடக்கும். அந்த மேட்சோட ரிசல்ட் எப்படி அமையும்னா எனக்கு சாதகமாக தான் அமையும். நான் ரோமன் ரெயின்ஸை வீழ்த்துவேன். இந்த ஊலாஃபால மாலையை மீண்டும் என்னுடைய கழுத்திலே நான் வச்சுக்குவேன். அண்ட் உங்கள் முன்னாடி ஒரே ஒரு விஷயந்தான் கேட்கும், அந்த still your tribal chief Solo Sikoa அப்படிங்கிற வார்த்தை தான் உங்களுடைய காதில் கேட்கும் அப்படிங்கிற மாதிரி solo skiova பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த இடத்துக்கு ட்ரூ மாக்கின்டயர் வராரு. சோலோ சிகாவுக்கும் தெரியல, நமக்கும் தெரியல எதுக்காக ட்ரூ மாக்கின்டயர் இந்த இடத்துக்கு வந்திருக்காருன்னு. சரி, ரிங்குக்கு வந்ததுக்கப்புறமா solo skiova கேட்குறாரு, நீ வந்து என்னை பிடிக்காது அப்படிங்கிறது உனக்கு நல்லாவே தெரியும், எனக்கும் உன்னை பிடிக்காது. ஆனால் நீ போன வாரம் ஜிம்மி ஊசோவை காலை உடைக்கிறதுக்கு மறுபடியும் முயற்சி பண்ணல, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீ பழைய மாதிரி இல்லை, நீயும் என்ன மாதிரியே யோசிக்கிற ட்ரூ. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நீ ரோமன் ரெயின்ஸுக்கு அகேன்ஸ்டாக இப்போ செயல்பட்டுட்டு இருக்கிற, நானும் ரோமன் ரெயின்ஸுக்கு அகேன்ஸ்டாக Roman Reigns இல்லாத ஒரு SmackDown ஐ உருவாக்கணும்னு சொல்லிட்டு நான் முயற்சி பண்ணுறேன். நீ இல்லாத ஒரு ராவை உருவாக்கணும்னு முயற்சி பண்ணிகிட்ருக்க. ரெண்டு பேருக்கும் ஒரே ஒரு குறிக்கோள் தான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அப்போது நம்ம ட்ரூ மெக்கின்டயர் சொல்கிறாரு, என்னடா குறிக்கோள், நான் உன்னை மறப்பேன்னா ஐயா ராசா, கிளாஸ் ஆஃப் the கேஸ்டில் நான் டபிள்யூ சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருப்பேன், நீ தடுத்து நிறுத்தின. உனக்கு ஒன்று தெரியுமா, நீ மட்டும் இல்லைன்னா Roman Reigns என்றைக்கோ தோற்று போயிருப்பார். ஆனால் எனக்கு தெரியும், ரோமன் கூட இருக்கிறதுலையே உருப்படியான ஒரே கட்டணம் நீ தான், நீ தான் இந்த டீமை பிரிப்பேன்னு. ஆனால் ட்ரைபல் சீஃப் ஆவன்னு சொல்லி எதிர்பார்க்கல. ஆனால் நான் எனக்கு தெரியும், ரோமனை விட அதிகமாக உன் டீம்லேயும் உன் குடும்பத்துலேயும் பவர் உன்கிட்ட இருக்குது, நீ தனியாக ராஜ்யம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அன்னைக்கே நினச்சேன். இப்போ நீ இப்படி ஒரு ட்ரைபல் சீஃபாக வந்து நிற்கிறது எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் நீ மறந்துட்டியே, நான் ஒன்றும் ஜிம்மி ஊசோவை மட்டும் உதைக்கலை, சாமி ஜெயினை உதைச்சேன், ஜேயை உதைச்சேன், அண்ட் எவனாக இருந்தாலும் தூக்கி போட்டு மிதிப்பேன். நீ ஒரே ஒரு ஆள் அடித்ததை மட்டும் சொல்லிகிட்டு இருக்கிற, என் முன்னாடி யார் வந்தாலும் அவங்களுக்கு மரண பயத்தை காட்டுவேன். அண்ட் சோலோ, நீ பண்ணதை நான் மறக்கலை. கிளாஸ் ஆஃப் the castle அன்னைக்கு மட்டும் நீ குறுக்கால வரல, ரோமனுடைய சோழி அன்னைக்கே முடிஞ்சிருக்கும். ஒன்னால் அவன் ஜெயித்தான், ஒன்னால் மட்டுமே அவன் ஜெயித்தான். இருந்தாலும் இப்போ உனக்கும் சரி எனக்கும் சரி எனிமி வந்து blood line தான் இருக்குது. அதனால் நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன். என்னென்னா, இப்போதைக்கு ரோமன் ரெயின்ஸோடைய கதையை முடிக்கிற வரைக்கும் நான் உன் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண போகிறேன். ரோமன் ரெயின்ஸோடைய கதையை முடிக்கிற வரைக்கும் நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒன்றா இருப்போம். இது முடிஞ்சதுக்கப்புறமா நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை நம்ம பேசி தீர்த்துக்கலாம், நீ என்னங்கிற அப்படின்னு சொல்லிட்டு ட்ரூ மெக்கின்டயர் கேட்குறாரு. அப்போ solo skiova ஏதோ சொல்ல வராரு. ஆனால் அதுக்குள்ளே ஜிம்மி ஊசோ வந்து நம்ம ட்ரூ மெக்கின்டயரை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாருங்க.